வணக்கம் சார்.
குட் மார்னிங், வணக்கம்.
இந்தியன் ஷேர் மார்க்கெட் இறங் இறங்கிக்கிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் ரேலியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டெய்லியுமே பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக இந்தியன் மார்க்கெட் இப்போ என்ன நிலைமையில இருக்கு? ஒரு இன்வெஸ்டர் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் சார்?
போன இன்டர்வியூவில் சொல்லிருப்பேன், மார்க்கெட் தலைக்குப்புற கீழே விழுந்தான்னாக்கா விழுந்த வேகத்தில் மேலே வருவான் அப்படின்னு சொல்லிருப்பேன். ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் சொல்லிருப்பேன். வீக்லி சார்ட்டில் டுவெண்ட்டி வீக் லோவை அடித்தான் அப்படின்னாக்கா அந்த இடத்துலேருந்து இருபத்தி ஆறு வாரத்தில் ஆல் டைம் இது வரைக்கும் அடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பதினாறு வாட்டி அடிச்சிருக்கு இது மாதிரி. ஸோ எவ்வளோ வேகமாக விழறானோ அவ்வளோ வேகமாக ரைஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா விழ யூஸ்வலாக முன்னாடிலாம் மார்க்கெட்டு வேகமாக விழும், மெதுவாக எழுந்திருக்கும். ஆனால் இப்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழ ஆரம்பிச்சது. ஆறு மாதம் ஆறரை மாதம் கீழே விழுந்திருக்கு பொறுமையாக. ஆனால் சிக்ஸ்டி பர்சன்ட்டு வித்தின் டூ வீக்ஸில் மேலே வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு புல் மார்க்கெட்டோட ஆல் டைம் புல் மார்க்கெட்டோட சிக்னேச்சர் இது. இதுக்கு முன்னாடி மார்க்கெட் பதினெட்டாயிரத்தி அறநூற்றி மூணுலேருந்து பதினஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி நானூறு point over eighty nine weeks விழுந்தான். ஆனால் மேலே வரும்போது முப்பத்தி நாலு வாரத்தில் ஆல் டைம் ஹை அடித்தான். ஸோ யூஸ்வலாக கீழே விழுறது ஃபாஸ்ட்டாக விழும், மேலே ஏறுறது ஸ்லோவாக ஏறும். ஆனால் புல் மார்க்கெட்டில் கீழே விழுறது ஸ்லோவாக விழும், ரைஸ் ஆகிறது வேகமாக ரைஸ் ஆகும். இதுதான் signature. So we are in bull markets தான். புல் மார்க்கெட்ஸ் இன்டாக்டாக இருக்குது. இதை ஞாபகம் வச்சுட்டு பசங்க மக்கள் கொஞ்சம் ஒழுங்காக ட்ரேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
பாஸ்ட் டேட்டாவை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ குளோபல் டென்ஷன்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது. டேரிஃபை நைன்டி டேஸ் தான் ட்ரம்ப் வந்து பாஸ் பண்ணியிருக்கவும் செய்கிறாரு. அப்படி இருக்க சூழ்நிலையில மார்க்கெட் இப்படி பிஹேவ் பண்ணுறத நம்ம புல் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம சேஃபர் சைடில் தான் இதை ஹேண்டில் பண்ணுமா சார்?
எஸ்ஐபி மோடில் இன்வெஸ்ட் பண்ணணும் மேடம். நல்ல share, value share, dividend paying share, இறங்கினாக்கா நம்ம சந்தோஷப்பட்டு ஆவரேஜ் பண்ணுற மாதிரி ஷேரு, இது மாதிரி சூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நம்ம கவலைப்பட தேவையில்ல. மார்க் அந்த ஷேர் டெஃபினெட்லாம் மேலே வந்துடும். ஸ்மால் கேப் மிட் கேப் ஸ்பேஸில் ஹை பீட்டா ஷேர்ஸ் போனால் தான் tension. Value shares, dividend paying shares, நீங்கள் போட்ட பைசா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்தில் டிவிடெண்ட்லேயே டபுள் ஆகிடும். அது மாதிரி ஷேர்ஸை சூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் பாயிண்டில் value averaging, dollar cost averaging அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாக்கா நம்ம கவலைப்படவே தேவையில்லை.
அதே மாதிரி ட்ரேடர்ஸுக்கும் இந்த டைம் கொஞ்சம் ரொம்ப வொலட்டைலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அவங்க இந்த இந்த கண்டிஷன் எப்படி அப்ரோச் பண்ணணும் sir?
Volatility is the best friend of a trader அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேயிங் இருக்கு. ஓகே, வாலட்டிலிட்டி இருக்கும்போது ட்ரேடர்ஸ் கொஞ்சம் ஹெட்ஜ் பண்ணி ட்ரேட் பண்ண அவன் இன்வெஸ்ட்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். மேபி பைசா ஜாஸ்தியும் பண்ணலாம்.
கோல்டு மார்க்கெட் நம்ம பார்க்கும்போது இந்தியன் மார்க்கெட் என்னதான் நமக்கு புல்லிஷா இருந்தாலும் கூட கோல்டு மார்க்கெட் ரொம்ப புல்லிஷா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப குழப்பத்துலயும் இருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்? கோல்டை இப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
கோல்டு இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏப்ரல் முப்பதாம் தேதி கோல்டு எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருக்கு. இப்போ மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ஏயு யூஎஸ்டி கோல்டு யூஎஸ்டி டேர்ம்ஸை சொல்கிறேன். மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு அப்படின்னு நம்பர் அடிச்சுட்டு கீழே விழுந்திருக்கான். ஸோ இந்த வாட்டி மூவாயிரத்தி நூறுக்கு கீழே க்ளோஸ் பண்ணிட்டான், எக்ஸ்ஏ யூஎஸ்டி க்ளோஸ் பண்ணிட்டான் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு ஹேங்கிங் மேன் கேண்டில் மாதிரி ஒரு கேண்டில் இருக்குது. ஸோ மூவாயிரத்தி ஐநூற்றி நாலு உடைக்காத வரைக்கும் நல்லா கரெக்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கோல்டு கோல்டுக்கு ஏன் என்ன சொல்கிறது, இங்கேருந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படின்னாக்கா, ரஷ்யா வந்து இந்த ட்ரூஸ் நடந்தாலும் நடந்துடும் போல இருக்கு ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும். க்ரீமியாவை அனெக்ஸ் பண்ணது ஓகே, அது இல்லாமல் என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சாங்ஷன்ஸ்லாம் லிஃப்ட் பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்க. வேர்ல்டு ஓவர் முப்பது பர்சன்ட் கோல்டோட ஸ்டாக்கு ரஷ்யா கிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்களோட கோல்டு பிளாக் ஆகியிருந்ததால வெளியில தங்கம் இல்லை, அதனால மேலே போச்சு. இப்போ ரஷ்யா சாங்ஷன்ஸை லிஃப்ட் பண்ணிட்டாங்கனாக்கா அவங்ககிட்ட இருக்கிற கோல்டு மார்க்கெட்டுக்கு வந்துடும். அது வந்ததுனாக்கா மார்க்கெட்டோட ப்ரைஸை ஸ்டெபிலைஸ் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே எக்ஸ்ஏ யூஎஸ்டி மூவாயிரத்தி நூறு டாலர் பர் அவுன்ஸ் அது கீழே க்ளோஸ் ஆகிட்டான் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர்ஸை நோட் பண்ணி வச்சுட்டு இன்வெஸ்டர்ஸும் சரி ட்ரேடர்ஸும் சரி ட்ரேட் பண்ணலாம்.
பொதுவாகவே குளோபலி ஒரு டென்ஷன் வருது அப்படின்னா மார்க்கெட்டில் அதோட இம்பாக்ட் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும், அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ட்ரேட் வார் இந்த டென்ஷன் சமயத்தில் மார்க்கெட் திருப்பியும் புல்லிஷாக போகுது சார். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தான் இன் இன்னைக்கு நேத்திக்கு வந்திருக்கு. இந்த பஹல்காம்ல ஒரு டெரர் அட்டாக் வந்திருக்கு இல்லையா, இதுதான் நேத்திக்கு வந்திருக்கு. ஓகே, இந்தியன் கவர்மெண்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி இன்னொரு ஆக்ஷன் எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி மேலே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ இல்லாட்டி இன்னொரு இம்பேக்ட் இருந்தது அப்படின்னாக்கா டெஃபினட்டாக there be one small pull back. ஒரு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் நிஃப்டி கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ சீக்கிரம் நடக்கும், எவ்வளோ லேட்டாக நடக்கும்ன்றதை பொறுத்து இருக்குது. இந்த வாலட்டிலிட்டி இன்னும் ஒரு ரெண்டு மா ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு ஜாஸ்தி ஆகும்னு நம்புறேன்.
நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி செப்டம்பர்லேருந்தே இந்தியன் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த டேரிஃப் டென்ஷன் இந்தியன் மார்க்கெட்டில் பெருசாக எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலையா சார்? டேரிஃப் ட்ரம்ப் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண டேரிஃப்
டேரிஃப் டேரிஃப் ஆக்சுவலாக இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது மேடம். நான் இதுக்கு முன்னே இன்டர்வியூவில் சொல்லிருப்பேன், ஒரு கிராமம் சாப்பிடணும்னாக்கா ஒரு நீலத்திமிங்கலம் வேணும், ஒரு ப்ளூ வேல் வேணும். இருந்ததுன்னா ஒரு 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 மாதத்துக்கு அந்த கிராமம் உட்காந்து சாப்பிடலாம் இல்லையா? ஸோ இப்போ இந்தி உலகமே ஒழுங்காக நிற்கணும்னாக்கா ஒரு நீலத்திமிங்கலம் வேணும் அடிக்கிறதுக்கு. அந்த நீலத்திமிங்கலம் சைனா. சைனாவை கச்சா முச்சான்னு சொல்லிட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா ஆக்கி வச்சு அவங்களோட கெப்பாசிட்டி வந்து எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா ஜப்பான் ஜாஸ்தி வாங்குறது Thailand, Japan, Vietnam, Germany, India, U S A. இந்த டாப் ஃபைவ் கம்பெனிஸ் நாங்கள் தான் இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இந்த அஞ்சு பேரை ஜப்பான் வந்து யூஎஸ்க்கு க்ளோஸு. யூஎஸ் வாங்குற நிறுத்தத்துக்கு டேரிஃப் போட்டுட்டு இருக்கான். வியட்நாமில் நிறைய யூஎஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கான். யூஎஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா வியட்நாம் வாங்காது, தாய்லாந்து வாங்காது. ஸோ அவங்க கச்சா மச்சான்னு கெ கெப்பாசிட்டி வச்சுட்டு இருக்காங்க. அஞ்சு பேர் வாங்குறதை நிறுத்தினாலே they will entry into deflation. Deflation நடந்ததுனாக்கா China Chinese எக்கானமியே இம்ப்ளோட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நோக்கி போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது.
ஓவராலா இப்போ நம்ம இந்தியன் மார்க்கெட்டும் சரி, கோல்டு மார்க்கெட்டும் சரி, இதை வச்சு பார்க்கும்போது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? இப்போ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை ஹோல்ட் பண்ணலாமா சார்?
இப்போ நான் சொல்கிறேன், வேல்யூ இன்வெஸ்டிங் பண்ணணும். இந்த கோல்டு மேலே ஏறும்போது மக்கள் வந்து பேங்க் நிஃப்டி ஷேர்ஸை சூஸ் பண்ணிருக்கலாம். லாஸ்ட் இன்டர்வியூவில் சொல்லிருப்பேன், கோல்டு மேலே போச்சுன்னாக்கா ஏன் வந்து பேங்கிங் இண்டஸ்ட்ரிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஒரு வருஷம் ஒரு பதினஞ்சு பதினாறு மாதத்துக்கு முன்னாடி கோல்டு வந்து ஆயிரத்தி அறநூறு you U S D per ounce இருந்தது. ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சுங்களேன். ஸோ அப்போ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் தருவாங்க அப்படின்னு வச்சுங்களேன் ஒரு பவுனுக்கு. ஓகே, இப்போ ஐம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்துடுச்சு கோல்டு இல்லையா? ஸோ பேங்க் வந்து ஒரு அப்செல் பண்ணாமல், ஒரு மார்க்கெட்டிங் சேல்ஸ் பண்ணாமலே அவங்க தங்கம் அடகு வைக்கிறவங்க எல்லாருக்கும் முப்பதாயிரம் ரூபாய் லோன் கொடுக்கறதுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் வரைக்கும் லோன் கொடுக்கலாம். ஸோ அவங்க loan portfolio without any effort double ஆயிடுச்சு. டபுள் ஆயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு வட்டியும் ஜாஸ்தி இல்லையா? வேல்யூ செக்யூர்ட் லோன் அப்படின்றதால டிஃபால்ட் இல்லாத லோன் கூட இது. அதனால பேங்கிங் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப நல்லா போயிருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.